அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஆவணி மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? குறிப்பா விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆங்கில மாதமான ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி முதல் செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி வரை உள்ள காலகட்டம் தமிழ் மாதமான ஆவணி மாதமாக அமைகிறது. அப்படிப்பட்ட இந்த மாதத்தில் முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து மூன்று யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதாவது விருச்சிக ராசினியர்களுக்கு சூரியன் உச்சம் பெற்று ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்க போகிறார். இதன் காரணமாக அவரோடு இணையும் புதன் மற்றும் சுக்கிரனால் புத ஆதித்ய யோகமும் புத சுக்கிர யோகம் என பல யோகங்கள் நிறைந்து கிடைக்க இருக்குதுங்க. இதன் காரணமாக விருச்சிக ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இந்த ஆவணி மாதத்தினுடைய ஆரம்ப பகுதியில் முக்கிய கிரகங்களான சுக்கிரன் கடக ராசியிலும் சிம்மத்தில் புதனும் கன்னியில் புதனும் சஞ்சரிக்கிறாங்க. அதே இந்த மாதத்தினுடைய மத்தியம பகுதியில் துலாம் ராசிக்கு செவ்வாயும் சுக்கிரன் சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாகி முக்கூட்டு கிரகங்களான சூரியன், சுக்கிரன், புதன் இணைந்து மூன்று யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. இதன் காரணமாக விருச்சிக ராசினியர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சிக ராசியை சேர்ந்த விசாகம் 4ஆம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் பலம் பெற்று உங்களுடைய ராசிக்கு 5வது ராசியையும் தன் சொந்த ராசியையும் பார்வையிடுவது என்பது சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் வெற்றிகள் நீங்கள் எதிர்பாராதபடி உங்களுக்கு கிடைக்க இருக்கு. ஏனால் இவ்வளவு நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்ற பட்சத்தில் அவற்றை பற்றி நீங்கள் மறந்தே இருப்பீங்க. ஆனால் அந்த சந்தோஷத்தை இப்போது நீங்கள் இந்த மாதத்தில் அனுபவிக்க இருக்கீங்க. அதே போல சொந்த ராசியை பார்வையிடுவது சிறப்புங்க. வெற்றிகள் உங்களுக்கு ஒன்றன் ஒன்றாக கிடைக்க இருக்கு. அதே போல் தொழிலில் இருந்து வந்த பகை வழக்குகள் முதலிய விஷயங்கள் சாதகமாக எதிர்கொள்ளும் ஆற்றல் பிறக்க இருக்குதுங்க. அப்படி நீங்கள் ஆற்றலோடு ஒரு பிரச்சனையை அணுகும் போது நிச்சயம் அவற்றில் உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. குரு உங்கள் விரய ராசியை பார்வையிடுவதால் சுப விரயங்கள் அதிகரிக்கும். அதே நேரத்தில் குரு உங்கள் தன ராசியை சொந்த ராசியை பார்வையிடுவதால் ஏதோ ஒரு விதத்தில் பணம் கைகளில் கிடைத்து செலவுகளுக்கு கஷ்டப்படாமல் வந்து விடுங்க. அதே போல் நிலம், வீடு முதலிய விஷயங்கள் சாதகமாக இருக்குங்க. புதிதாக இடம் வாங்குவது, வீடு வாங்குவது அல்லது விவசாய நிலம் வாங்குவது என முயற்சிகளை மேற்கொண்டு வரும் விருச்சிக ராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவுபடுத்துது. அது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் சனி மற்றும் ராகு சேர்க்கை சுகாதிபதியை காட்டுகிறது.
பாதிப்பை எடுத்துக்காட்டுது. அதனால் உங்களுக்கு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. சாப்பாட்டில் கவனமாக இருங்க. தரக்குறைவான உணவகங்கள் உணவு உண்பது, நேரங்கட்ட நேரங்களில் உண்பது ஆகியவற்றை தவிர்ப்பது நல்லது. வீட்டில் அவ்வப்பொழுது சிறு சிறு பிரச்சனைகள் எழுந்து அமைதி கெடுங்க. அதனால் அது மாதிரியான நேரங்கள்ல நீங்கள் பொறுமையாக நிதானமாக இருப்பது அவசியங்க. தாயாருடைய உடல்நிலையில கவனமாக இருங்க. பெண்கள் விஷயத்தில் கெட்ட பெயர் வரலாம். தேவையற்ற அலைச்சலையும் பிரயாணங்களையும் குறைத்து கொள்ளுங்க. கூடுமான வரைக்கும் இரவு நேரங்கள்ல பயணிப்பது தவிர்ப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குது. அது மட்டுமில்லாமல் விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆவணி மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் பதிகிறதுங்க. எனவே தொட்டது துலங்கும், தொழிலில் லாபம் நிச்சயம் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. வெற்றி செய்திகள் வீடு வந்து சேருங்க. இவ்வளவு நாட்களாக பல பிரச்சனைகளையே சந்தித்து வந்த உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் ஒன்றன் பின் ஒன்றாக வெற்றி செய்தியை காதில் கேட்கக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். இதனால் தொழிலில் லாபம் கிடைக்க இருக்குது. இடம் வாங்குவது, பூமி வாங்குவது சம்பந்தமான காரியங்களையும் வெற்றியை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. பொது வாழ்வில் புகழ் பரவுங்க. வருமானம் பெருக வழியமைத்துக் கொள்வீங்க. உடல் நலம் சீராகி உற்சாகத்துடன் இயங்குவீங்க. குடும்பத்தில் எதிர்பார்த்த சுபகாரிய பேச்சுக்கள் நல்ல விதமாக முடியுங்க. நாடாளும் நபர்களின் நட்பால் புதிய திட்டங்களை தீட்டி வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் முக்கிய கிரகங்களான சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் சிம்மராசிக்கு பெயர்ச்சியாகி முக்கூட்டு கிரகங்கள் ஒன்றே இணைந்து சஞ்சரிக்க போகிறாங்க. அந்த வகையில் சிம்மராசிக்கு புதன் இந்த ஆவணி மாதத்தினுடைய பிற்பகுதியில பெயர்ச்சியாகிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானாதிபதியானவர் புதன், லாபாதிபதி புதன் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிப்பது என்பது அற்புதமான ஒரு நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதல் லாபம் கிடைக்க இருக்குது. கிளை தொழில்கள் தொடங்கவும் முயற்சி செய்வீங்க. அதற்கான முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். செய்யும் முயற்சிகள் கை கூட இருக்கு. புதிய ஒப்பந்தங்களிலும் கையெழுத்திட்டு மகிழ இருக்கீங்க. உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. உத்தியோகத்தில் இருந்தபடியே ஒரு சிலருக்கு சுய தொழில் செய்யும் சூழல் உருவாக இருக்கு. உடன் பிறப்புகளாலும் உடன் இருப்பவர்கள் உங்களுக்கு துணையாக இருப்பாங்க. வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் முயற்சி கைகூட இருக்குங்க. இனிய பலன்கள் ஏராளமாக நடைபெறும் நேரம் இது. குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்களுடைய குணமறிந்து நடந்து கொள்வது உங்களுக்கு நல்ல ஒரு ஆறுதலை தரும் விதமா அமையிருக்கு என்பது கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல சிம்மராசிக்கு சுக்கிரனும் பெயர்ச்சி ஆகுறாங்க. அந்த வகையில் உங்களுடைய ராசிக்கு 7, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் தொழில் ஸ்தானத்திற்கு வரும்போது வளர்ச்சி கொடுங்க. வாழ்க்கை துணை வழியே நல்ல தகவல்கள் கிடைக்க இருக்கு. நீங்கள் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறுங்க. தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரக்கூடிய விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடன் இருப்பவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் முயற்சி கைகூட இருக்கு. இனிய பலன்கள் ஏராளமாக நடைபெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ஆவணி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்களுடைய குணமறிந்து நடந்து கொள்வாங்க. எதிர்பாராத பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இந்த ஆவணி மாதம் அமைகிறதுங்க. அதே போல சிம்ம ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகிறார். உங்களுடைய ராசிக்கு 7, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் தொழில் ஸ்தானத்திற்கு வரும்போது வளர்ச்சி கொடுங்க. வாழ்க்கை துணை வழியே நல்ல தகவல்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறுங்க. தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். புகழ் பெற்றவர்களின் சந்திப்பால் வளர்ச்சி அதிகரிக்க இருக்கு. அதே போல் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு அதை விரிவு செய்யும் முயற்சி கைகூட இருக்கு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகள் சிலர் நுணுக்கங்களை கற்றுக் கொடுப்பாங்க. கலைஞர்களுக்கு புகழ் கூடுங்க. மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறை கூடும். பெண்மணிகளுக்கு வரன்கள் வாசல் தேடி வரக்கூடிய ஒரு நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இத்தருணங்கள்ல எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கை. காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது கற்பக விநாயகர் வழிபாடு உங்களுடைய கனவுகளை நனவாக்கும் வழிபாடாக அமைகிறது. முடியாதவர்கள் வீட்டில் எள் எண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.